அபிஷா
மூன்றாவது.
அபிராமி ரெண்டாவது. அபிராமி ரெண்டாவது.
சரி, நான் ரெடி.
மூன்றாவது.
நீங்கள் உங்களோட இஷ்டப்படி தொடங்குங்க. வாழ்த்துக்கள். ஒரு ஆள் தொடங்க, மற்றவர்கள் நின்று வினோம்.
ஓகே, உற்சாக வணக்கம் எல்லாருக்கும். நான் இன்று எங்களுக்கு தெரியாத ஆட்கள், அதாவது ஸ்ட்ரேஞ்சர்ஸ் ஆங்கில மொழியில் அழைப்போம். அவர்கள் வரும் போது எங்களோட அனுப்பும் போது நாங்க எப்படி இருக்க வேண்டும் என்று நான் அதை பற்றி கதைக்க போறேன். கூடுதலா இப்பத்த காலத்துல வந்து இது நடக்கிற வந்து வளமையா நடக்கும். அதனால இது ஒரு மிக முக்கியமான தலைப்பாகும். மிக ஆபத்தான விடயங்களும் நடக்கும். இப்படி நடக்கும் போது கூடுதலா வந்து அந்த தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் பிடிவாதமா இருப்பாங்க. இதை எங்களுக்கு செய்ய வேணும் அப்படி என்றால் நாங்க இல்லைன்னு சொல்லினாலும் அவை கூட எங்களோட தான் நிற்பாங்க. அதுல வந்து நாங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுதலா இப்படி எங்களுக்கு ஆட்கள் வந்தால் உடனே வீட்டை போறது வந்து நல்லது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவை எங்களை பின்தொடர்ந்து வர ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இப்படி நடந்தா நாங்க அவைக்கு முதல் விலகி போக வேணும். அதுக்கு பிறகு வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, அம்மா, அப்பா எடுத்து சொல்ல வேணும் இப்படி நடந்ததுன்னு. எங்களுக்கு மிகவும் பயமா இருந்ததா. பிறகு ஒரு பப்ளிக் பிளேஸ், அதாவது ஒரு பொதுமக்கள் நிக்கிற ஒரு இடத்துக்கு, அதாவது பஸ் ஸ்டேஷனா இருக்கலாம், இல்ல டவுனுக்குள்ள எனக்கு ஆட்கள் நிக்கிற ஒரு இடத்துக்கு போனா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட பாதுகாப்பாக இருக்கும். நாங்க எங்களோட உறவுகளுக்கு எடுத்து சொன்னா அது எங்களுக்கு உதவி
முடிஞ்ச பத்தென்ன?
அக்கா.
செய்வார்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் நிதி அக்கா.
வாழ்த்துக்கள் நீதினி. ஆம், ரெண்டாவது ஆள் தொடங்குங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். என்று நான் சொல்ல போகின்றேன், ஒரு தெரியாத ஆள் கண்டா நான் என்ன செய்வேன் என்று. ஒரு தெரியாத ஆள் எனக்கு வந்தா ஹலோ சொன்னா நான் வந்து ஹலோ சொல்லுவேன். அதான் கரின்னு அந்த கான்வர்சேஷனை முடிப்பேன். உதாரணத்துக்கு அவங்க சொன்னா என்ன உங்களை அட்ரஸ் or something அப்படின்னு சொன்னா நான் வந்து so I got to go, bye, I have to go somewhere என்று சொல்லி நான் செய்வேன். பஸ்ஸுக்குள்ள இருந்தா ஒரு ஆள் எனக்கு பக்கத்துல இருந்தால் நான் என்ன செய்வேன்னா அந்த ஸ்டாப்ல இறங்கி மற்ற பஸ் இருப்பேன். அது சேஃபா நினைக்கிறேன். இந்த அந்த ஒரே பஸ்ல இருந்தால் உங்க சீட்ல இருந்தா நீங்க சும்மா நடிக்கலாம், இதுதான் என்னுடைய ஸ்டாப் என்று. அதை நீங்க மற்ற பஸ் ஏறியும் செய்யலாம். கடைக்குள்ள அது வந்து நீங்க சொல்லலாம் ஸ்டாஃபுக்கு, oh, there's this suspicious guy.
Okay, என்ன அதை முடிச்சிடுங்க. சொல்ல நினைச்ச முடிச்சிடுங்க. கடைசியாக கடைக்குள்ள இல்லை.
கடைக்குள்ள இருந்தா நாங்க ஸ்டாஃபுக்கு சொல்லலாம், there's this suspicious person, can you Look out or something.
Save me என்று சொல்லி கேட்கலாம். சரி, வாழ்த்துக்கள் தர்ணிகா.
Yeah.
அடுத்தவர் வணக்கம் சொல்லுங்க.
நகுல். அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் ஒரு தெரியாத ஆள், ஒரு சஸ்பிஷியஸான ஆள் என்னட்டு வந்த என்னோட கதைச்சா, உதாரணமாக நான் இங்க வச்சுக்கொள்வேன், அவர் எனக்கு உதவி கேட்டா அப்ப நான் நிச்சயமாக உதவி செய்வேன் என்ற மாதிரி தான் எனக்கு நினைப்பு இருக்குது. ஆனா உண்மையா சொன்னா இப்படி வித்தியாசமாக இருந்தா அப்ப நிச்சயமாக அவை உதாரணமாக கேட்கிறார்கள், நீங்க இந்த இவ்வளவு இப்படி போய் அப்படி போய் நீங்க செய்வீங்கண்டா, அப்ப எனக்கு ஒரு கொஞ்சம் சஸ்பிஷியஸா இருக்கும்னால நான் நிச்சயமாக உதவி செய்ய மாட்டேன். ஆனா உதாரணமாக என்னுடைய பிரைவேட் இன்ஃபர்மேஷன் கேட்கும் பொழுது நானும் அதுவும் சொல்ல மாட்டேன். அப்ப நான் போகணும் என்று சொல்லுவேன். அல்லது உதாரணமாக ஒரு இடத்துல என்ன ஒரு தனியா இருக்கிற இடத்துல இருந்தா அப்ப நிறைய ஆட்கள் நிற்கும் இடத்துக்கு நான் நிச்சயமாக போவேன். அல்லது உதாரணமாக பஸ்ல நடந்தால், ட்ராம் நடந்தால் நிச்சயமாக டிரைவருடைய பக்கத்துக்கு தான் போவேன். அல்லது ஒரு இடத்துல இருந்தா அப்ப எனக்கு உதவி தேவை என்று சத்தமா நான் சொல்லுவேன். அப்படியெல்லாம் செய்யற வாய்ப்பு நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, வாழ்த்துக்கள் நகுல், நன்றி.
அதுக்கு நான்.
அடுத்ததாக வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து உங்களுக்கு இன்று தெரியாத வரலாறு, அதாவது ஸ்ட்ரேஞ்சரை பற்றி சொல்ல போறேன். அதுல வந்து நீங்க தெரியாத ஆள் உங்களோட கதைத்தாட்டி உதவி கேட்டால் நீங்க உதவி செய்யலாம். ஆனால் இப்படி வேற விதத்தால கேட்டால் இப்படி ஒன்றும் சொல்லாமலும் போகலாம். அதாவது உங்களை இப்படி ஃபாலோ பண்ணினா அப்படி போனா நீங்க கூட ஆட்கள் நிற்கும் ஒரு இடத்துக்கு போக ட்ரை பண்ணுங்க. இல்லாட்டி உங்களோட பெற்றோர் இல்லாட்டி யாராவதுக்கு ஃபோன் அடிக்க நீங்க ட்ரை பண்ணலாம். ஆனா இப்படி ஏதாவது நடந்தா நீங்க உடனே வீட்டை போக வேண்டாம். ஏனென்றால் போனால் அப்ப அவருக்கு தெரியும் நீங்க எங்க இருப்பீங்க. அப்புறம் வேறொரு நாளும் உங்களோட வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கலாம், இல்லாட்டி அப்படி ஏதாவது நடக்கலாம். மற்றும் இப்படி நல்லதில்லாத செய்ய தொடங்கினால் அப்படி நீங்க அந்த ஆளை விட்டு எங்கேயாவது ஓடணும், இல்லாட்டி செல்ஃப் ப்ரொடெக்ட் பண்ணணும். அதில் நீங்க உங்களை தானாவே பாதுகாப்ப ட்ரை பண்ணணும். பின்பு நீங்க காவல்துறைக்கு போய் அவர் எப்படி இருப்பார் என்றும் நீங்க சொல்லலாம், அதை டிஸ்கிரைப் பண்ணலாம்.
வாழ்த்துக்கள் அபிராமி.
ஓகே, வாழ்த்துக்கள் அபிராமி.
வாழ்த்துக்கள் அபிராமி.
ஆம், அடுத்ததாக வணக்கம்.
வணக்கம். நான் இன்று நாங்கள் யாரா தெரியாத ஒரு ஆளை சந்திச்சா என்ன செய்வதை பற்றி சொல்ல போறேன். அப்ப தெரியாத ஆட்களை முதலே சந்திக்காம இருக்கிறதுக்கு நீங்க அநேகமாக பயமான இடங்கள் அல்லது இருட்டான நேரங்கள்ல வெளியில போக தேவையில்லாத விடயங்களுக்கு வெளியில போகாம அல்லது கூட்டமாக சென்றால் உதவியாக இருக்கும். அதேனென்றால் கூட்டமாக இருக்கும்போது ஸ்ட்ரேஞ்சர், அதாவது தெரியாத ஒரு ஆள் உங்களை நெருங்க தயங்குவார்கள். அதனால அந்த வாய்ப்பு குறையும். பேருந்து ஒருவேளை நீங்க தனியா நிற்கும் போது யாராவது வந்தால் நீங்க கூட்டமான ஒரு இடத்துக்கு போக முயற்சிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் உங்களுடன் கதைக்க முயற்சித்தால் நீங்கள் உங்களது தொலைபேசியில ஏதாவது செய்றீங்க, அல்லது ஏதாவது பிஸியா இருக்கிறீங்க போல நடித்தால் கூட அவர்களை கொஞ்சம் இக்னோர் பண்ணும் ஒரு வழியில இருக்கலாம். நாங்கள் வீட்டுக்கு செல்லக்கூடாது, ஏனென்றால் அது அப்படி போன்ற விடயங்கள் மிகவும் பயமாகவும் இருக்கும் மற்றும் பாதுகாப்பில்லை. ஏனென்றால் அடுத்த நாட்கள் எங்களது வீட்டை நெருங்கி வர முயற்சிக்கலாம். தெரியாதவர். நன்றி, வணக்கம்.
ஆமாம், வாழ்த்துக்கள். இதில் மறக்கக்கு முன்னம் ஒன்று சொல்கிறேன். வாழ்த்துக்கள் அபிஷா. இந்த யாரும் உங்களோட எங்கே எந்த ரோட்டில் இருக்கிறீங்கன்னு கேட்டால் தமிழ் ஆளாக இருந்தாலும் சொல்ல தேவையில்லை, சரியா? வெளியிலன்னு கேட்டால் இப்போ உதாரணமாக நீங்கள் நேவிகேஷன் பாவிப்பீங்களோ காருக்கு, அதில் நீங்கள் ஹோம் அண்டு போட்டு இப்போ என்டர் பண்ணி வைக்கலாம் தெரியுமா? ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதில் எந்த அட்ரஸ் போடுவீங்க?
வீட்டு அட்ரஸ்.
வீட்டு அட்ரஸ்.
உங்களை சுகமாக ஏமாற்றிட்டு போயிடலாம்.
இன்னும் ஒரு அட்ரஸ் போடுறது.
உங்களோட காருக்கு அளவு போச்சுன்னா நீங்கள் ரோட்டில் நிற்பீங்க, அவன் நவியில் ஹோமை தட்டி போட்டு உங்களோட வீட்டு வாசலில் வச்சு கதவை உடைச்சி ஜன்னலை உடைச்சி வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் வீட்டை வரக்கு முன்னமே உங்களோட வீடு ரோபரி போயிடும்.
அது ஃபோன்
ஆனா
நீங்கள் என்ன
தானே?
ஆனா
செய்யணுமெண்டா, மேபி உங்களோட லேன் போடலாம், அல்லது பக்கத்து லேனை போட்டுட்டு வேறு ஒரு நம்பரை போடுங்க, ஹவுஸ் நம்பரை.
இல்ல, எனக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது.
பாபா
இன்றைக்கே போயிட்டு இன்றைக்கோ நாளைக்கோ காரில் ஏறினா உங்களோட நேவிகேஷனில் ஹோமில் ரீசெட் பண்ணிவிட்டு வேறொரு அட்ரஸை உங்களுக்கு தெரியும் தான், உங்களோட லேனுக்கிட்ட வந்துட்டால் நீங்கள் வந்துடுவீங்க தானே.
நாங்க
அம்மாண்ட போன்ல எல்லாம் பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் தான் போட்டிருக்குது. அதால
வாலா பார்த்தீங்களா?
பாபா
ஏன் இதுதான், இது ஒரு ப்ரீகாஷன், முன் நடவடிக்கை.
யா, ஆனா கார் உடைச்சா அது வந்து ஃபோன்ல தானே இருக்கும். சில கார்களுக்கு சில நேரத்துல ஃபோன்ல போடுவாங்க மேப்ஸ்.
சரி, அது ஓகே.
Yeah.
Phone ரோட்டில் களவு போச்சுன்னா ஃபோனில் இருந்து அட்ரஸ் எடுத்து நீங்கள் ஷாப்பிங் சென்டர்லேருந்து வீட்டை வரக்கு முன்னம் அவங்க வீட்டை வந்துடுவாங்க. அதே மாதிரி நான் சொல்கிறது என்ன, கார் நேவிகேஷனில் எல்லாருமே ஹோம் அண்ட் ஒரு பட்டன்
நேவிகேஷன் பாவிக்கிறது இல்லையே அங்க
நாங்களே பாவிக்கல.
Yeah.
இல்லை. இப்போ இன்பில்ட் நேவிகேஷன்
அதெல்லாம்
எங்கிட்ட அது இல்ல.
இப்போ ஆனால் இப்போ இதுதான் ஃபோன் கூட பாவிக்கிறாங்க.
மாத்தியாச்சு.
இப்போ ஃபியூ இயர்ஸ் பேக் நேவிகேஷன் தான் எல்லாரும் போட்டுட்டு ஓடுறது என்ன,
Yeah.
அந்த காரா?
அவங்க போட்டு ஹோம். அப்படி தற்செயலாக நீங்களும் நவி வச்சிருந்தா ஹோம் அட்ரஸை சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்ல வந்தேன். சரியா?
ஆஹா.
No arguments.
எனக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது. கார் உடைச்சு வந்தா அவ போலீஸ் இந்த அட்ரஸ் விட்டா நல்ல ஐடியா.
ஓகே, அது ஏதோ செய்யுங்க. வாழ்த்துக்கள் அபிஷா. அடுத்து நிறைவாக ரெண்டு பேர்.
ஏதோ செய்யும்.
வணக்கம்.
நான் போறேன். ஓகே.
எல்லோருக்கும் இனிய உற்சாக வணக்கம். நான் இன்று ஸ்ட்ரேஞ்சர்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். முதலாவது, நீங்க பள்ளிக்கூடத்துக்குள் இருந்தால் அல்லது வெளியில நடந்து கொண்டிருந்தால் இன்னும் ஒரு ஆள் உங்களோட கதைக்க போகிறார்கள் என்றால், முதலாவது உங்களை ஃபோன்ல இருக்கிறது மாதிரி இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு கதைக்கலாம், ஆனால் சில வேளைகளில் நீங்க எங்க இருக்கிறீங்க, என்ன செய்றீங்க, இப்ப எங்க போறீங்க, அம்மா அப்பா ஏத்து வராங்களோ அப்படியே மாதிரி கேள்விகளை ஆன்சர் பண்ணக்கூடாது. அதோட நீங்க அப்படியா செய்யும் போது அவள் பின்னால நடந்து கொண்டிருந்தால் தனியாக ஒரு மொபைல் ஃபோன் எடுத்து பேசிக்கொண்டு ப்ரிட்டெண்ட் ஆகி இன்னும் ஒரு இடம் சனம் கூடினது இடமாக போய் அங்கு இருக்க வேண்டும். அது வேணுமென்றால் உங்களை அம்மா அப்பாவோட லொகேஷனை ஷேர் பண்றதுக்காக ஒரு மிகவும் நல்ல ஸ்டெப் ஆகும். அப்புறம் அவைகளுக்கு தெரியும் நீங்க அங்க இருக்கிறீங்க, என்ன நடக்குது அப்படியா மாதிரியாக. அவையில் உங்களால பேச போகிறார்கள் என்றால் அவையோட பேசலாம். ஆனால் புற கான்வர்சேஷன் எண்ட் பண்ணிட்டு அவையில நீங்க உங்களை தடக்கி கொண்டிருந்தால் இன்னும் ஒரு ஆள் போய் அவையில் உங்களை அம்மான்னு சொல்லி பேய் காட்டவும்.
Yeah, very good. ரெண்டு ஆப்ஷன். முதல்ல ஒரு ஆள் சொன்னீங்க கூட்டமாக, ஹவிஷாவா, ரெண்டு கூட்டமாக இருக்கிற ஆட்களோட சேர்ந்துடணும். எப்போவுமே தனியாக வராமல் ஒரு உங்களுக்கு ஒரு நடக்கிற தோழி ஒரு ஆளை பிடிக்கணும் கட்டாயமாக. ஒரு நண்பரோட சேர்ந்து கொஞ்சம் தூரம் வெளியில் வாங்க. ரெண்டாவது இப்போ சொன்ன மாதிரி நாங்கள் ப்ரிட்டன் பண்ணலாம். என்னமோ ஒரு வயதானாக்கிட்ட போய் ஹாய் வாயோ அவர் முடிச்சு கொண்டு போய் யாருன்னு தெரியலை, அதுக்குள்ளே வந்த பர்சன் உங்களை ஸ்கிப் பண்ணி போயிடுவார். ஸோ இந்த மாதிரியான மைண்ட் வந்து உங்களுக்கு குயிக்காக ஒர்க் பண்ணணும், மனதில் இருக்கணும், நான் ஏமாற்றப்படக்கூடாது என்றது. வாழ்த்துக்கள் கிஷான். நிறைவாக அத்மிகா, ஆயத்தம், ரெடி. என்ன தலைப்பு? நான் அப்போது சொன்னேன் தலைப்பு ரெடி ஆக்கிருங்கண்டு.
பல் துலக்கு.
சரி, பல் துலக்குது எல்லாம் சரி. நகுல், இப்போ டைம் ஸ்டார்ட். வாழ்த்துக்கள், வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பல் துலக்குதல் இந்த நாங்கள் எங்களோட பல் ஆரோக்கியமா இருந்தால் தான் நாங்கள் சாப்பாட்டை அரைச்சி சாப்பிட முடியும். இது பராமரிக்காவிட்டா எங்கள் இந்த பல்லுக்கும் வாய் புற்றுநோய் வரும். இது மூளையிலுக்கும் பாதிக்கும். அதனால 2 நாள் தான் பல் வைத்தியரிடம் சென்று சரி பார்க்க வேண்டும். காலை மாலை பல் தேய்ச்சினா தான் நல்ல சுத்தமாக இருக்கும். இல்லாவிட்டால் பாதிப்புகள் வரும்.
தொடர்ந்து கதைக்கணும்.
ஒருவரோட பேசும்போது நாற்றம் வீசும். அதனால் தான் பல்லு தீட்டலாம்.
தொடர்ந்து காய்க்கணும். கோழி கூவும் வரைக்கும் காய்க்கணும். உங்களிடம் எத்தனை பற்கள் இருக்கின்றன?
எனக்கு 20 பற்கள் இருக்குது.
நீங்கள் வளர்ந்த பிறகு எத்தனை பற்கள் இருக்கும்?
வாழ்த்துக்கள் அர்ப்பிகா.
வாழ்த்துக்கள்
நன்றி.
எத்தனை பற்கள் இருக்கும்?
வாழ்த்துக்கள் அர்ப்பிகா.
வளர்ந்த அப்புறம் ஒரே நம் பற்கள் தான் இருக்கும்.
நீங்கள் நினைக்கிறீங்களா இங்கே நகுல், நீதினி அக்கா, அபிஷா, அபிராமி, தர்ணிகா, கிஷாந்துக்கு எல்லாம் 20 அண்டு? இல்லை, நீங்கள் இது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க், வீட்டு வேலை தாரன். அப்பா அம்மாவோட பற்களை எண்ணி அடுத்த வாரம் சொல்ல வேணும். சரியா? பற்கள் என்ன நிறம்?
பற்கள் வந்து வெள்ளை நிறமா இருக்கும். எனக்கு 7 வயதுல தான் பற்கள் கீழே விழும்.
ஏன் விழுந்தது?
விழுமா?
அதான் ஏன் விழும்?
ஏனென்றால் நாங்கள் சின்னனா இருக்கும் பொழுது பெரிய பெரிய ஆளாக வரும்பொழுது நாங்கள் பெரிய சின்ன பல்லாக இருக்க முடியாது. அதனால்தான் விழுந்து பெரிய பல்லாக முளைக்கும்,
அப்போ பற்கள் வளருமா வளராதா?
வளரும், முளைக்கும்.
அவ விழுந்த பல்லு முளைக்குமா மீண்டும்?
ஓ,
அப்படியா? சரி, ஓகே. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஆத்மிகா, உங்களுக்கு சிறப்பாக சொன்னீங்க.
நன்றி
ஓகே, அப்போ அமிர்தனோடு நாங்கள் நிறைவுக்கு வர போகிறோம். அமிர்தனுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் வாழ்த்திருக்கு ஓடிடாருங்க எல்லாரும். ஒரு 5 நிமிடம்.
நன்றி.
ஓ, அமிர்தனுக்கு என்ன தலைப்பு? எனது பிறந்த நாள், எனது பிறந்த நாள் தொடங்குங்கோ. வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, எனது பிறந்த நாள்.
எனது பிறந்த நாள் கவிச்செல்வன் எந்த அம்மா தந்தவா?
எனக்கு எத்தனையாவது பிறந்த நாள்?
அஞ்சாவது பிறந்த நாள்.
யார் யாரெல்லாம் வந்தவியல் வீட்டை?
இனித்தான் வரப்போயினான்.
ஓ, கேக் வெட்ட போறீங்க. நீங்களும் காய்க்கக்கூடாது, நான் அமிர்தனோட காய்க்கிறேன்.
இனிதான் வர போயினான்.
ஓ, எத்தனை பேர் வரீனம்?
ரெண்டு பேர்.
தவமலர் ஆண்டியை கூப்பிட்டுட்டீங்களா?
அது தூர வீடு வாங்க.
இல்லை, அவ இப்போ பிரான்ஸ்லாம் நிற்கிறா.
ஓகே.
ஓ, அப்போ என்ன வடிவ உங்களோட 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 உங்களுக்கு வெட்டுற கேக் என்ன வடிவத்தில் செய்திருக்குது?
போலீஸ்.
போலீஸா? போலீஸா?
போலீஸ்.
ஏண்டா?
போலீஸ் மாமா.
அப்போ போலீஸ் என்ன, நாங்கள் வர மாட்டோம் கிட்ட, எங்களுக்கு போலீஸுக்கு பயம் எங்களுக்கு.
இல்ல, பாவ் பெட்ரோல்.
இருக்கிறேன்.
இன்றைக்கு
Ah, Paw Patrol.
இன்றைக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
5 வயசு.
5 வயசு. அதான் அப்போ சொன்ன அக்கா யாரோ சொன்னவேல் மீச முளைக்க போகுது அமுதனுக்கு.
எனக்கு மீச முளைக்காது. இப்ப 5 வயசு 6 வயசு இருக்கிறது.
சரி நகுல், நேரம் முடிஞ்சுதா?
ஓ, நேரம் முடிஞ்சிட்டு ஆனா நான் நிப்பாட்டுறேன்.
சரி, நான் பாடிக்கு வாழ்த்துக்கள் அமிர்தன் உங்களுக்கும்.
வாழ்த்துக்கள்.
ஆனால் கதைக்கோணும், தொடர்ந்து கதைக்கோணும், சரியா?
நன்றி.
கோழி கூவிட்டது. எனிவே வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நாங்கள் ஒரு அமுதன் வாழ்த்தோடு நாங்கள் விடைபெறுவோம். அவருடைய கவனமாக கவனமாக இருங்க.
அப்பா டெக்கரேட் பண்ணிட்டு.
மற்றது இந்த எனக்கு தெரியாது, நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு அளவுக்கு.
மாமா மாமா,
ஓம்,
இப்ப அப்பா டெக்கரேட் பண்ணிட்டு.
என்ன பண்ணிட்டீங்க?
டெக்கரேட் பண்ணிட்டாராம்.
Decorate.
டெக்கரேட் பண்ணிட்டாரா? அங்க பாப்போம்.
ஓ, அழகா இருக்குது.
அடா, அப்பாவா செய்தவர்? அப்பாவா?
ஓ.
ஓ, அப்பா ஒரு நல்ல ஒரு அலங்காரம் செய்யக்கூடியவர் தான். வடிவா இருக்கு என்ன? ஓ சரி, ஒருக்கா வாரேன்.
வாழ்த்து.
அக்கா அண்ணாக்களோட கதைச்சிட்டு வர்றேன் ஒருக்கா.
வாழ்த்துக்கள்.
அப்படி நில்லுங்க. ஓ, பரிசு பொருட்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதுவும் போலீஸ்கார் தான்.
போலீஸ் தான்.
சரி சரி சரியா. இப்போ இதே மாதிரி இன்னும் ஒரு ப்ராப்ளம், அது நீங்கள் ஓரளவுக்கு வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கு அது அவேர்னஸ் இருக்கும். தெரிஞ்ச ஆக்களே வீட்டுக்கு வந்து போகிற உறவினர்களே பிள்ளைகளை மிஸ்யூஸ் பண்ணுற கதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஓம்.
ஏன் நீங்க ஒருக்கா சொல்லி இருக்கிறீங்க.
ஓம், நான் இந்த கதையோட சேர்த்து கேட்குறேன். அது நீங்கள் சரியாக அவேர்னஸாக இருக்கிறீங்களா அல்லது இந்த என்ன சொல்கிறது அப்பாவித்தனமாக இருக்கிறீங்களா?
இல்ல.
அவேர் பண்ண.
Awareness.
இதில் பாய்ஸ் பாதிக்கப்படுவாங்களா?
ஒண்ணும் தெரியாம, அப்பாவின்னா ஒண்ணும் தெரியாம.
பாய்ஸ் பாதிக்கப்படுவீனமா?
Innocent. Innocent.
ரெண்டு பாய்ஸ்ன்னு சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க?
பாய்ஸுக்கும் இந்த ப்ராப்ளம் வருமா?
ஓம்,
கட்டாயம்.
ஓம்.
இருக்கலாம்.
இது கேர்ள்ஸ் மட்டுமல்ல, சின்ன வயதில் எங்களை ஏமாற்றக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஒரே வார்த்தையில் சொல்லுங்க, இதுக்கு நாங்கள் எப்படி ரெடியாக இருக்கணும்?
Awareness.
அடிக்க ரெடியாக இருக்கணும். மன்னிக்கவும்.
அது நான் சொல்லி தந்தது.
அடிக்கிறேன்.
காலால் தூக்கி ஒரு விளாசு விட்டீங்கன்னா சரி, அவுட். அதோட அதுக்கு முதல்ல நாங்கள் தெளிவாக இருக்கணும், சரியா? ஏனெண்டா எங்களை சுற்றி ஏமாத்துறாக்கள் நிறைய பேர் இருக்கிறார். எங்களோட அம்மா அப்பாவே நம்பினாக்கள் கூட சில வேளைகளில் அது இருக்கும், சரியா? 1க்கு 4 மடங்கு உங்களை ரெடியாக இருக்கணும். தேவையில்லாமல் யாரோடையும் டெலிஃபோன்லேயோ நேரவோ வீட்டை வந்தாலோ வெளியில் கண்டாலோ தேவையில்லாமல் சேட் பண்ணாதீங்க.
ஓ
தேவைன்னா சொல்லுங்க, நாங்கள் எங்கே இருக்கிறீங்க, ஆமாம் ஆமாம் உங்களோட வீடு தெரியும், நான் அம்மா அப்பாவோட ஒரு நாளைக்கு வாரேன்னு அப்படி சொல்லி ஏதோ ஒன்று சொல்லிட்டு பிறகு செய்யுங்க. இதை மாதிரி அடுத்தது வந்து அடுத்த வீக் இது தலைப்பு தரலாமா? உங்களை எல்லார்ட்டையும் ஃபோன் கார்டு இருக்குது இப்போது.
ஓ
இந்த ஃபோன் என்ன சாரி ஃபோன் கார்டுன்ற பேங்க் கார்டு.
பேங்க்.
இல்ல.
உங்களோட பேங்க் கார்டில் நடக்கிற ஸ்பேம்ஸ், இதை மாதிரியான ஏமாற்றுக்கள், லொஸ்ட் ஆகினா அல்லது ஒரு ரோங்காக உங்களோட அக்கௌண்ட் பாவிக்கப்பட்டு காசு கழிப்பட்டா என்ன உடனடியாக ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுன்ற ஒரு தலைப்பு செய்வோமா?
ஐயா இருக்குது ஆனா.
ஆனா மாமா,
ஓம்.
எனக்கு இன்னும் பேங்க் கார்டு கிடைக்கல. ஆனா நான் வந்து ஃபோன்ல என்னுடைய அம்மாவோட கார்டு வச்சிருக்கிறேன்.
சரி, ஆனால் நீங்கள் எடுக்கலாம் தரணிகா.
யா.
13+ தானே? ஓ, நீங்கள் வந்து parental saving card for kids and ஏதோ ஒன்று இருக்குது. எங்களை ராகவிக்கெல்லாம் 12 வயசில் எடுத்துனாங்க.
அது
சரி,
அது கிரெடிட் கார்டுல ஏதோ ஒரு நிறுவனம் இருக்குது, கோ ஹென்ரி என்று. அதுல தான் நிறைய ஆட்கள் எடுக்கிறவ. அண்ட் அதுல
இல்லை கிரெடிட் கார்டு சொல்ல இல்லை, இது பேங்க் கார்டு. கிரெடிட் கார்டு இப்போ உங்களுக்கு என்ன கிரெடிட் கார்டுக்கு போவாருங்க ஒரு தரம்.
ஓ பேங்க் கார்டு.
ம்.
இது வந்து பேங்க்கில்
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
கிரெடிட் கார்டு வந்து நீங்கள் மணி பொரோ பண்ணலாம்.
கிரெடிட் கார்டு
யா, கிரெடிட் கார்டு உங்களோட நார்மல் கார்டு.
இல்ல, டெபிட் கார்டு தான் எங்க நார்மல்.
டெபிட் கார்டு தான் உங்களோட பேங்க் கார்டு.
அதான் கிரெடிட் கார்டு வந்து பேங்க் காசு, அதை நீங்க திருப்பி கட்ட வேணும்.
ஓ, அது அந்த இது
இல்லை நீதினி, அது மட்டும் இல்லை, நீங்கள் 100 யூரோக்கு லிமிட் இருந்தால் 100 யூரோ நீங்கள் காசு இல்லாமலே பொரோ பண்ணலாம்.
யா, வரி இருக்கும்.
இது டெபிட் கார்டு வந்து
லோன் எடுக்கிற மாதிரி.
அது லோன் தான், பட் ஒரு மாதத்துக்குள்ளே பே பண்ணால் அதுக்கு போவாருங்க ஒரு தரம் இப்போதைக்கு. அது உங்களுக்கு தேவையே இல்லை.
யா.
இது வந்து டெபிட் கார்டு வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் 10 பவுண்ட் இருந்தால் 10 பவுண்ட் தான் ஸ்பெண்ட் பண்ணலாம். சரியா? இப்போ உங்களோட அம்மா அப்பா போட்டு வைக்கிறோம்டா அண்டர் ஒரு 30-40 பவுண்டுக்கு மேலே அதுக்குள்ள பேலன்ஸ் இருக்கக்கூடாது.
ஆ.
சரியா? அப்போ இது மாமா தராட்டிலும் ஞாபகப்படுங்க, வார சனிக்கிழமையின் வாசிப்பரம்பு தலைப்பு இது.
ஆ, வாசி பண்ண. ஓகே.
சரியா? வெள்ளிக்கிழமைக்கு நான் இன்னும் ஒன்று தாரேன். சரி, இதில்
பேங்க் கார்டு என்னது? நீங்க சொன்னீங்க பேங்க் கார்டு, அதுதான் டெபிட் கார்டு என்ன?
பேங்க் கார்டு தான் டெபிட் கார்டு.
ஆ, ஓகே. அது
டெபிட்ன்றது இருக்கிறத டெபிட் பண்ணுறது, கிரெடிட்ன்றது இல்லாட்டிலும் நாங்கள் தாரது.
பேங்குக்கு இருந்து எடுக்கிறது. ஓகே.
இல்லை,
அதுதான் கிரெடிட் ஸ்கோர் என்று சொல்றவேன். நான் நெகட்டிவ்லயும் போகலாம்.
ஓ
யா, கிரெடிட் ஸ்கோர் நீங்க அந்த எடுத்துட்டு பே பண்ணாம.
Yeah.
இல்லை, டெபிட் வந்து பேங்க்ல இருந்தால் தான் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
யா,
கிரெடிட் வந்து கிரெடிட் வந்து இப்போ ஒரு 1000 பவுண்ட்ஸுக்கு கிரெடிட் உங்களுக்கு லிமிட் இருந்தால் அப் டு 1000 வரைக்கும் பொரோ பண்ணலாம். ஆனால் அது டேஞ்சர்.
எப்படி கட்டணும்.
அதனால தான் மாமா அழிஞ்சது. ஏனெண்டா ரேடியோவுக்கு கட்ட காசு இல்லைன்னா உடனே டக்குன்னு கிரெடிட் கார்டை கொடுத்து கட்டுறது.
உண்மையாவா?
பிறகு கட்ட முடியாது, எனக்கு இன்கம் வேறு இல்லை, அட்வர்டைசர்ஸ் காசு வேறு இல்லை. அது வட்டி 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 வட்டியாக போய் இப்படி 78,000 பவுண்ட்ஸ் வரைக்கும் போய்தான் கடைசியை பிளாக் பண்ணிட்டு.
78,000 borrow பண்ணீங்க?
ஆ
78,000 பேங்க்ல இருந்து.
ஓ, 7 8
ஆனா இன்ட்ரெஸ்டும் வரும், இன்ட்ரெஸ்டும் வரும்.
இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட் தான் பிறகு வந்தது. 7 அல்லது 8 கிரெடிட் கார்டில் காசு எடுத்து நான் என் பேங்க் லோன் இருந்தது, எங்களோட வீடை ரீமோர்கேஜ் பண்ணினான். மொக்கு வேலை ரேடியோவுக்காக பார்த்த வேலையில் நான் இது.
Oh my God.
ஆனால் நான் இப்போ அதுலேருந்தெல்லாம் ஃப்ரீ ஆகிட்டேன். இனி அந்த மொக்கு வேலைக்கு போக மாட்டேன். நீங்கள் கிரெடிட் கார்டு எடுக்காதீங்க, தேவையில்லை உங்களுக்கு. ஆனால் ஒரு கிரெடிட் கார்டு இருக்கணும் உங்களோட கிரெடிட் ஸ்கோரை பில்டப் பண்ணுறதுக்கு. அது நீங்கள் 18+ அங்கால ஒர்க் பண்ணுற டைமில் எடுக்கலாம். இப்போ வரைக்கும் பேங்க் கார்டு வச்சுருங்க. தரணிக்கா ஒன்று உங்களோட அப்பா அல்லது அம்மாவோட பேரில் அப்ளை பண்ணி உங்களோட நேமில் நீங்கள் வச்சுருக்கலாம். பட் ஒரு தட்ட பேங்க் கார்ட்லேயும் ஒரு 30-40 யூரோ பவுண்ட்ஸுக்கு மேலே வச்சிருக்காதீங்க. வேண்டாம், செகண்ட் பேங்கை ஓப்பன் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க காசை. ஆனால் நீங்கள் வெளியில் கொண்டு போகிற
இல்ல சேவிங் அக்கவுண்ட்ஸ்லயும் போடலாம்.
ஏன் கிரெடிட் கார்டுக்குள்ள தானே காசு போடுற, ஐ மீன் அந்த கார்டுக்குள்ள தானே காசு.
ரெண்டு பேங்க் வச்சிருங்க அபிஷா. ஒன்று வந்து ரெண்டாவது பேங்க் கார்டு பேங்க் பி என்று வைங்க. அந்த கார்டை நீங்கள் வெளியில் போய் ஷாப்பிங் செய்யுங்க. அந்த பேங்க்கில் ஒரு 30-40 பவுண்ட்ஸுக்கு மேலே வச்சிருக்க கூடாது. இன்னும் ஒரு பேங்க் ஒன் வச்சிருங்கோ, அதில் உங்களோட சேவிங்ஸை போட்டு வைங்க. அந்த கார்டை you shouldn't carry,
அப்படி சொல்லுங்க.
வெளியில் கொண்டு போக வேண்டாம்.
அல்லாட்டி நீங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்லயும் போடலாம். அது yeah.
அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வேறு, சின்ன சின்ன குட்டி வட்டி தருவாங்க. சரி, 10 பென்சில் இருந்து 2 பவுன் 4 பவுன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும் சில வெள்ள வச்சிருக்க தொகையை பொறுத்து. ஸோ இப்போ அடுத்த சனிக்கிழமை இதை பற்றி வடிவா தேடுங்க. ஸ்டோலன் ஆகிட்டா உங்களுக்கு தெரியும் தானே, டேப் பண்ணினா எவ்வளவு மேக்சிமம் காசு டேப் பண்ணலாம்?
200.
கார்டை பொறுத்து 100 பவுன் நினைக்கிறேன். இல்ல 30.
200க்கு.
ஓகே, ஜெர்மனியில்
200. 200.
200 யூரோ, சுவிஸில்
100.
இல்லை, ஜான் லண்டனில்,
100.
ஃப்ரான்ஸில் ஏன் அப்போ 30 குழம்பி நீங்கள் 30ல் தான் ஸ்டார்ட் பண்ணினது.
இல்ல
கொரோனா டைமில் 50க்கு போய் இப்போ 100. அப்போ உங்களோட கார்டை யாரும் களவெடுத்தா, இப்போ நான் எடுத்துட்டேன், களவெடுத்துட்டேன், உங்களோட பொக்கெட்லேருந்து அடிச்சிட்டேன், டக்குன்னு பக்கத்து கடையில் போய் தட்டிட்டு 100 பவுனுக்கு சாமான் வாங்கிட்டு போயிடலாம்.
அப்ப அதுக்கு முன்ன.
பின் நம்பர் தேவை.
ஆனா அது எங்களுக்கு எஃபெக்ட் பண்ணாரு. நீங்க இந்த தொலைச்சிட்டீங்க.
அது வேறு, அது வந்து வேறு. கம்ப்ளைண்ட் பண்ணி ப்ரொசீஜர்ஸுக்கு போய் திருப்பி ரீஃபண்ட் வரும்.
Yeah.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சேஃப் ஒரு 30 பவுண்ட்ஸுக்குள்ளே போயிச்சுன்னா பேசாம விட்டுருங்க. அட்லீஸ்ட் என்ன இப்போ கணக்கை துளைக்காம. அப்போ ஸ்டோலன் ஆகினா என்ன ஆக்ஷன், எந்த ஃபோன் நம்பருக்கு அடிக்கணும், எல்லாத்தையும் பாருங்கள். அடுத்தது ஸ்பேமுக்குள்ளே போய் உங்களை எப்படி யாராவது ஹேக் பண்ணி எடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன ப்ரீகாஷன்ஸ் எடுக்கலாம், கொஞ்சம் தேடி செய்யுங்க.
ஓ,
சனிக்கிழமை இரவு இருந்து எழுதுறது இல்லை, நோட்ஸ் எடுத்து வையுங்க, அப்புறம் சனிக்கிழமை எழுதுங்க. சரியா? நன்றி, வணக்கம். ஏண்டா அபிஷா பார்க்குறது டைம் எல்லாத்தையும்.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே. இல்லை இல்லை, இவருக்கு அமுதனுங்க, அமுதனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு.
Yeah.